Hello friends, welcome back to my channel. France அதிபர் மேக்ரான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவரோட விருப்பத்தை தெரிவிச்சிருந்தாரு. அந்த திரு அந்த விருப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா நேற்று இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பதில் வந்துட்டுருக்கு. அதாவது ஜெர்மனி ஆகட்டும், போலண்ட் ஆகட்டும், இங்கிலாந்து இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி எங்களுக்கு எந்த ஒரு விருப்பமும் கிடையாது, அந்த மாதிரி திட்டங்களும் எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு இந்த நாடுகள்லாம் சொல்கிறாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா நேட்டோவும் சொல்கிறாங்க, இதை வந்து அவரோட தனிப்பட்ட கருத்து, அந்த தனிப்பட்ட கருத்துக்கு நாங்கள் வந்து ஒருபோதும் துணை போக மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு அவங்களும் சொல்லிட்டாங்க. இவரோட கருத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து மிகவும் பார்த்தீங்கன்னா கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இது மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக காலியாயிருவீங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியனை வந்து ரஷ்யா மிரட்டுன்னு மிரட்டியிருக்காங்க. அதுக்கு தொடர்ந்து பார்த்தோன்னா zelensky பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கு போய் இந்த மாதிரி எங்களுக்கு டீல் பேசி வைங்க, பீஸ் டீல் பேசுங்க, அது உங்களால் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து ஒரு அமைதி உடன்பாடு ஏற்படுத்த முடியும் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா zelensky வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த நாடு பார்த்தீங்கன்னா ஓகே நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. ஆனால் அதோட விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா அதுக்கு வந்து ஓகேவே சொல்லலை. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா sweden வந்து பார்த்தீங்கன்னா NATO வில் ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்க சாதாரணமாகவே ஜாயின் பண்ணல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரி டீல் மாதிரி ஒன்று போட்டு தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொஞ்சம் தெரிவிங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது பார்த்தோன்னா sweden வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாவது நாடாக பார்த்தீங்கன்னா NATO வில் போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. எதுக்காண்டி இவ்வளோ அவசர அவசரமாக பார்த்தீங்கன்னா NATO வில் போய் ஜாயின் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சோவியத் யூனியனுக்கு வந்து எதிராக கூட்டு பாதுகாப்பு வழங்க உருவாக்கப்பட்டதான் வந்து நேட்டோன்ற அமைப்பு. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, கனடா, அடுத்து பார்த்தீங்கன்னா நிறையா யூரோப் கண்ட்ரிஸோட சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த நேட்டோன்ற அமைப்பு ஆரம்பித்தாங்க. ஸோ இதனால் நாங்கள் வந்து உங்களை வந்து நாங்கள் நேட்டோன்ற அமைப்பு வந்து உங்களை காப்பாற்றுவோம், உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா உங்கள் கண்ட்ரியில் யாராச்சும் உங்களை வந்து போர் தொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து காப்பாற்றுவோம் அப்படின்றதான் வந்து நேட்டோட கொள்கை. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரிஸும் போன வருடம் பார்த்தீங்கன்னா ஃபின்லாண்ட் போய் ரீசெண்டாக ஜாயின் பண்ணாங்க ஏப்ரல் மாதத்தில். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா sweden வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. இதுக்கு போல் யார் யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணுற ஐடியாவில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ukraine ஐடியாவில் இருக்காங்க, ஜார்ஜியா, அடுத்து போஸ்னியா, இந்த கண்ட்ரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறோன்ற இதில் இது வில்லிங்காக இருக்காங்க. இதில் ukraine ஜாயின் பண்ண போகிறன்றனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ போரே நடந்துகிட்ருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா எதனால பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை சுற்றி போட்டுறணும், ரஷ்யாவை சுற்றி எல்லா NATO நாடாக இருந்தால் ரஷ்யானால் எதுவுமே பண்ண முடியாது, அவங்க ஏதாவது ஒன்று பண்ணால் கூட நம்ம வந்து ஈஸியாக வந்து அவங்கள வந்து உளவு வேலை பார்த்துடலாம். அது இல்லாமல் அவங்க வந்து தாக்கம் வந்தாங்கன்னா எல்லா நாடும் மொத்தமாக போய் அடித்து ரஷ்யாவை காலி பண்ணுறான்னு ஒரே காரணத்துக்காக தான் நேட்டோன்ற அமைப்பே ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா sweden எப்படி ஜாயின் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரி டீல் மூலியமாக சொன்ன பார்த்தீங்கன்னா அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா Hungary prime minister Viktor Orban இருக்கார்ல, அவர் வந்து உனக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அவர் வந்து ஒரு அவர்கிட்ட வந்து sweden வந்து கேட்டிருக்காங்க, உனக்கு என்னதான்பா பிரச்சனை, உனக்கு எதுக்காண்டி நீ வந்து இந்த மாதிரி NATO வில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீ வந்து தடை போட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டப்ப அவர் சொல்லியிருக்காரு, சரிப்பா நீ வந்து Jas thirty nine Gripen jet இருக்குல்ல அந்த விமானத்தை எங்களுக்கு கொடுத்துரு அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதில் ஒரு நாலு விமானத்தை கொடுனோடனே சரி ஓகே அதுன்னு போக பார்த்தீங்கன்னா அந்த கிரிபன் கடற்படைக்கான சேவை ஒப்பந்தத்தையும் வந்து நீ நீடிச்சு கொடுத்துரு, அப்படி கொடுத்துட்டேன்னா உன்னை வந்து நாங்கள் வந்து NATO வில் ஜாயின் பண்ணுறதுக்கு நாங்கள் ஓகே சொல்லிடுவோம் அப்படின்னு சொன்னோடனே ஓகேங்க அப்போ இந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விக்டர் ஓர்பனும் பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிட்டாரு. அது போல் பார்த்தீங்கன்னா அவங்க பாராளுமன்றத்தில் நூற்றி தொண்ணூற்றி நாலு இது உறுப்பினர் இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தெட்டு பேர் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, ஆறே ஆறு பேர் மட்டும் தான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க கடைசியில் பார்த்தீங்கன்னா NATO வில் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து ஹங்கேரி வந்து ஓகே சொல்லிட்டாங்க. எதனாலும் பார்த்தீங்கன்னா மித்த நாடுகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா sweden வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஓகே சொல்லியிருந்தாங்க. ஹங்கேரி மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு தடையாக இருந்தாங்க. இப்போ ஹங்கேரியும் ஓகே சொல்லிட்டனால பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போய் பார்த்தீங்கன்னா அவங்க போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா sweden வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து துருக்கி தான் பார்த்தீங்கன்னா தடை போட்டிருந்தாங்க. துருக்கியும் ஹங்கேரி தான் தடை போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து இதே மாதிரி தான் கேட்டாங்க, உனக்கு என்னதான்ப்பா பிரச்சனை, உனக்கு எதுக்கு நீ வந்து ஸ்வீடனை ஜாயின் பண்ண விட மாட்டேங்கிறேன்னு, நீ எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட் எனக்கு கொடு, நான் வந்து உனக்கு வந்து ஹங்கேரி இது sweden வந்து நான் ஜாயின் பண்ண வரேன்னு சொல்லி அவங்க சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துருக்கியும் அதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. இதனை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தோம்னா France அதிபர் மேக்ரான் சொன்ன வார்த்தை தாங்க. ரெண்டு நாளுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த மாதிரி வந்து russia வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வந்து முன்னேறிட்டே வராங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அத்விகா பதவியை பிடிச்சிட்டாங்க. அது இல்லாமல் போன கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா பாக்முத் பதவியை வந்து பிடிச்சிட்டு வராங்க. ஸோ அதனால் வந்து உக்ரைனுக்கு வந்து நிறைய இழப்பு ஏற்பட்டுட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்மளோட படையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உக்ரைனுக்குள்ள அனுப்புவோம், உக்ரைனுக்குள்ள அனுப்பி நம்ம வந்து உக்ரைனுக்கு வந்து நம்ம சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மேக்ரோன் சொல்லிட்டாரு. இதற்கு பார்த்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜெர்மனி, இங்கிலாந்து, போலாண்டு இவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அத்தகைய திட்டங்கள் வந்து எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது, இவர் வந்து தனிப்பட்ட கருத்து அவரோடது, இதுக்காண்டி இதுக்கும் எங்களுக்கும் யூரோப்பியனுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாடுகள்லாம் தெரிவிச்சிட்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஜோ பைடன் சொல்லிட்டாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஷ்யாவிற்கும் நேட்டோவுக்கும் இடையிலான மோதல் வந்து மூன்றாம் உலகப் போரை வந்து தூண்டும் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரும் எச்சரிச்சிட்டாரு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து இவங்களோட படையில் அமிச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா russia வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. எதனாலன்னு பார்த்தோம்னா ரஷ்யாவில் வந்து கடந்த வாரம் தான் பார்த்தீங்கன்னா தந்தையர் தினம் கொண்டாடினாங்க. இப்போ நம்மளாம் தாய் நாடுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் வந்து தந்தை நாடுன்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தந்தையர் தினத்தில் பார்த்தீங்கன்னா putin வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அவர் சொல்கிறதுல பார்த்தீங்கன்னா மேற்குலத்துக்கு தான் சொல்கிறாரு, யூரோப்பியனை பார்த்து தான் சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து எங்கள்கிட்ட வந்து இப்போ இருக்கிற நியூக்ளியர் வெப்பன்ஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நவீனமயமாக்கி வச்சிருக்கோம். அதுலேயும் புதுசாக பார்த்தீங்கன்னா இப்போ ஜிர்கான் மிசைல்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆன்டி மிசைல்ஸும் பார்த்தீங்கன்னா அது வந்து இன்டர்செப்டே பண்ண முடியாது, ஏன்னா துல்லிய தாக்கல் தான் நடக்கும் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. அந்த ஜிர்கான் மிசைலை பற்றி பார்த்தீங்கன்னா உக்ரைனே சொல்லியிருந்தாங்க, இங்கே இருக்கிற எந்த ஆன்டி மிசைல்ஸும் பார்த்தீங்கன்னா அதை வந்து தடுக்க முடியல அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா உக்ரைனே வந்து அதை ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை சேர்ந்த ஸ்போக்ஸ் பர்சன் டிமிட்ரி பெஸ்கோவ் என்ன கூறியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து உங்களோட படைகளை நீங்கள் அமிச்சிங்கன்னா இது வந்து நேரடி மோதலாக தான் மாறும், அதுக்குண்டான விளைவுகளை வந்து நீங்கள் தான் சந்திக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து அவரோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அவர் மேலே என்ன கூறியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ukraine ரஷ்யாவில் நடவடிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நாசிகளுக்கு எதிரான போராட்டம் தான் வந்து putin வந்து இதுவரையும் சுட்டி காட்டியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் கிடையாது, நாசிகளுக்கும் ரஷ்யாவுக்கும் உண்டான போர் தான் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா putin வந்து சொல்லியிருக்காரு. அதன் உண்டான விளைவுகளை தான் வந்து இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரஷ்யாவிலேருந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதில் செக் குடியரசு பார்த்தீங்கன்னா சரியான ஒரு பிளான் போட்டிருக்காங்க. என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, கனடா, டென்மார்க் இது மாதிரி நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆயுதத்தை கொடுக்க தான் யோசிக்கிறீங்க, அது இல்லாமல் உங்கள்கிட்ட ஆயுதம் இல்லைன்னு வேறு சொல்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், பேசாமல் நீங்கள் வந்து பணத்தை கொடுத்துருங்க. அந்த பணத்தை வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா மித்த மூன்றாம் நாடுகள்கிட்ட பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா வெடிமருந்தாகட்டும் ஆயுதங்களாகட்டும் நான் போய் வாங்கிடுறேன். வாங்கி அந்த அந்த இதை கொண்டு போய் நான் பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு வந்து நான் வந்து கொடுத்துட்றேன். அந்த போரில் அவங்க ஈடுபடுத்தி அதை வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா செக் குடியரசு சொல்கிறாங்க. இதில் எதுக்காண்டி இதை சொல்கிறாங்கன்னா, நீங்கள் டேரெக்டாக வந்து ஆயுதத்தை கொடுக்குறதுக்கு யோசிக்கிறீங்க, நீங்கள் பணமாக கொடுத்தீங்கன்னா யார் யாருக்கு மூலியமாக போச்சுன்றதே அவங்களுக்கு வந்து ரஷ்யாவுக்கு தெரியாது.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்கிட்ட பணத்தை கொடுத்துருங்க, நான் வந்து மொத்த மீதி எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா செக் குடியரசு மிகப்பெரிய பிளான் ஒன்று போட்டிருக்காங்க. கடைசியாக பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா zelensky தாங்க Ukraine அதிபர். அவர் தான் பார்த்தீங்கன்னா போய் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. அந்த பேச்சுவார்த்தையில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து உங்களால் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்டான தீர்வை வந்து கண்டறிய உதவும், நீங்கள் தான் வந்து இதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நியாயமான தீர்ப்பை கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா கேட்டிருக்காரு. எதனால் அதை கேட்டிருக்காரு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஈரானுக்கும் ஹவுதி கிளர்ச்சியாளருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சமாதான ஒப்பந்தத்தை பார்த்தீங்கன்னா இவர் வந்து பட்டத்து இளவரசர் இவர் தான் வந்து முகமது பின் சல்மான் தான் வந்து வந்து பண்ணி கொடுத்தாரு. அதை நான் கை கருத்தில் வச்சு தான் பார்த்தீங்கன்னா போய் zelensky அதை கேட்டிருக்காரு. எதனால் அது வந்து அவர் இன்னும் என்னன்னு கேட்குறாருன்னா, இந்த மாதிரி என்கிட்ட வந்து ஒரு பத்து பீஸ் ஃபார்முலா இருக்குது, என்கிட்ட வந்து ஒரு உடன்படிக்கை இருக்குது, அதை வந்து நீங்கள் வந்து ரஷ்யாட்ட சொல்லி நீங்கள் வந்து அதுக்கு வந்து இப்போ அமைதி ஒப்பந்தத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா zelensky கேட்டிருக்காரு. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த இதில் பார்த்தீங்கன்னா Ukraine வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ரஷ்ய படைகளும் வெளியே போகணும் அப்படின்ற அளவுக்கு கேட்டிருக்காரு. அது மாதிரி அவங்க பிடிச்சிருக்க எந்த பகுதியும் வந்து அவங்களோட பகுதி கிடையாது, எல்லாமே உக்ரைனுக்கு வந்து ஒப்படைச்சு கொடுத்துட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து போர்க்குற்றங்களுக்கு வந்து ரஷ்யா வந்து பொறுப்பேற்கணும் அப்படின்ற அளவுக்கு அதையும் சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிசன் ஆஃப் வாரை வந்து இந்த இதில் வந்து திரும்பி அனுப்பணும் அப்படின்ற அளவுக்கு இது கேட்டிருக்காரு. இதெல்லாம் கேட்ட ரஷ்யா வந்து இந்த மாதிரி ஒரு உடன்படிக்கைக்கு நாங்கள் ஒத்து போகவே மாட்டோம், இது வந்து பீஸ் டீலே கிடையாது அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து உக்ரைனில் மிகப்பெரிய தாக்குதலை வந்து நடத்திட்டு வராங்க. காரணம் பார்த்தீங்கன்னா ஆதிகா பகுதியில் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு வில்லேஜஸ் வந்து பிடிச்சி எடுத்திருக்காங்க டோன்ஸ்க் ரீஜனில். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து Ukraine வந்து இந்த மாதிரி வந்து ரஷ்யாவோட தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் எங்கள்கிட்ட வந்து அமுனியேஷன் வெப்பங்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, வெடிமருந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் வந்து கொஞ்சம் பீஸ் டீலை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணி கொடுங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா Ukraine இவர் கேட்டிருக்காரு. சரி நண்பர்களே, இத்துடன் இந்த காணொலியை நான் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.